நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன் தமிழ்நாட்டை தலைமுறைய விடமாட்டேன் நான் வாக்காளர் பட்டியலில் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு எதிராக தமிழ்நாட்டை தலையுடைய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன் நான் நீட் மற்றும் இளைஞர்களை உடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன் நம் மாணவர்களுக்கு உரிய நீதிக்காக போராடுவேன் ஒருபோதும் தமிழ்நாட்டை விட விடமாட்டேன் பாட்டையும் எதிர்த்து போராடுவேன் எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைமுடியை விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன் நான் பெண்கள் விவசாயிகள் மீனவர்கள் நெசவாளர்கள் தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களை